அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாதமானது சூரியன் மேச ராசியிலையும், அதே மாதிரி ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இணைஞ்சு நடக்குது. இந்த மாதிரி நடக்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் தரப்போகுது. அதே மாதிரி இந்த மாதம் புதன் பகவானும் பெயர்ச்சியாகிறார். எப்பன்னா சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் புதன் தன் நீச்ச வீடான மை மீனத்திலிருந்து பகை வீடான மேசத்தில் பயிற்சியாகிறார். அப்படி பயிற்சியாகும் போதும் பன்னெண்டு ராசிகளுக்கும் எவ்விதமான பாதிப்புகளை நிகழ்த்துவார். பாதிப்புன்னு ஏன் சொல்றேன்னா, பகை வீட்டில் புதன் அப்படிங்கும் போதுல சற்று சில தாமத நிகழ்வுகளை நிகழ்த்துற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அது யார் யாருக்கு யாருக்கெல்லாம் சாதகமான சூழ்நிலையிலும் பாதகமான சூழ்நிலையிலும் இந்த உச்ச சூரியனும் பகை பெற்ற புதனும் தரப்போறாங்க அப்படிங்கிறத வாங்க போய் பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்கள் ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதுவும் எப்படி உச்ச நிலையில சஞ்சரிக்கிறார். அப்படி உச்ச நிலையில சஞ்சரிக்கும் போதுல எந்த விதமான மாற்றங்களை தரப்போறாருன்னா, உங்களுக்கு அதிகார குணம் அதிகமாக தோன்றும். ஏற்கனவே இயல்பாகவே நீங்க கொஞ்சம் அதிகாரமான குணம் கொண்டவர் தான். இந்த அதிகார குணமானது கொஞ்சம் கடுமையா இந்த நேரத்துல கடுமையானா அதிகமா வெளியில வரும். நீங்க தான் ஒரு டாமினண்டான பர்சன், உங்களை மிஞ்சின ஆள் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு போய் நீங்க செயல்படுவீங்க. இதனால் பல எதிர்ப்புகளை நீங்க நீங்க இந்த நேரத்துல சந்திப்பீங்க. அதாவது அனைத்து போட்டியிலும் வெற்றி பெறுவீர்கள். எல்லா போட்டி வந்தாலும் ஜெயிச்சு முன்னாடி வந்து நான் தான் அப்படிங்கிற கிங்கு அப்படிங்கிற லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு வரும். ஆனாலும் ஒரு போட்டி என்று இருந்தால் எதிராளின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த எதிர்ப்புகளை நீங்க சந்திக்க நேரிடும். அதாவது அனைத்து விதமான எதிர்ப்புகளையும் சமாளித்து ஜெயிச்சிருவீங்கிறதையும் சொல்றேன். அதே மாதிரி நீங்க அனைத்து விதமான போட்டிகளுக்கும் தயாராக உங்களை படுத்திக்கங்க அப்படிங்கிறத சொல்றேன் இந்த சித்திரை மாதம். அது மட்டும் தான் கேட்டா உங்க ராசி அதிபதி நாலாம் இடத்தில் நீச்சம், அது தவறான விஷயம். இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு உங்களால ஒரு பாதிப்பு, ஒண்ணு உங்களோட வண்டி சார்ந்த அமைப்பு, வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பால பாதிப்பு, இல்ல தாயாரோட உடல்நிலை கண்டிப்பா ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டியது. உயிர்காரகத்துவத்துல பார்த்தோம்னா உங்க தாயாரோட உடல்நிலை நாற்பது ஐம்பது வயதை வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் தாயாருக்கு அதோட வயது அதிகமா இருக்கும். இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. எதுவும் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உடனே கூட்டிட்டு போய் பாருங்க. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல ஒரு சில சிக்கல்கள் இருக்கு. காரணம் என்ன, நாலாம் இடத்தில் செவ்வாய், பூமி காரகனான செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அப்படி நீச்சம் ஆகும் போதுல என்ன நடக்கும், தன்னையே அறியாம ஏதோ ஒரு லேண்ட் சம்பந்தப்பட்ட இதை வந்து இழக்கும் தன்மை நேரிடும். அதாவது விட்டுட்டு போற மாதிரி தன்மை, அந்த மாதிரி ஒரு சிலருக்கு நடக்கும். அதே மாதிரி இதே பாசிட்டிவா இருக்காதா, நெகட்டிவ் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசிட்டிவும் இருக்கு. எப்படி எல்ஐசியில இருப்பீங்க பாத்தீங்களா, எல்ஐசியில பணம் போட்டிருப்பீங்க பாத்தீங்களா, இந்த நேரத்துல அந்த பணத்தை வாங்கிக்கிற மாதிரி சூழ்நிலை. அந்த பணத்தை உங்க பிக்சட் டெபாசிட் அமௌண்ட்ல மாத்தி அது மூலியமா வருமானம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அதாவது ஆல்ரெடி பணம் போட்டிருந்தவங்க, எல்ஐசியில பணம் போட்டிருந்தவங்களுக்கு இது பிளெக்சிபிளா வரும். அதே மாதிரி பெரும் பணம் வைத்திருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல பிக்சட் டெபாசிட்ல அமௌண்ட்டை போட்டா என்ன அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிங்க. யோசிக்க வேண்டாம், செயல்பாட்டுக்கு கொண்டு வாங்க. காரணம் என்னன்னா, பெரும் பணத்தை கையில வச்சிருக்கிறவங்க இந்த நேரத்துல நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகும் போதுல அது வந்து கொஞ்சம் குழப்பங்களையும் பிரச்சனையும் உருவாக்கும். அப்படிங்கும் போதுல இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணா அதை பிக்சட் டெபாசிட்ல போட்டு அந்த பணத்தை இருக்கிறது, அதாவது இருக்கிறதுங்கிறதோட பாதுகாப்பு பண்றது நல்லது மேசராசினருக்கு, பெரும் பணத்தை கையாளுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்திக்கிறேன். அதே மாதிரி தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல நல்லா இருக்கும். தொழிலால் சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் முன்னேறி வருவீர்கள். காரணம் என்னன்னா, நஷ்டத்துக்கு காரணம் என்னன்னா செவ்வாய் நீச்சம். உங்க கூட இருந்தவங்க யாராவது உங்களை ஏமாத்துற, அதாவது கூட இருக்கிறவங்களோட நண்பர்கள் இந்த மாதிரி போயதோட கூட இருக்கிறவங்க, கூட பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்புல, இல்ல முன்னாடி பிறந்தவங்க பின்னாடி பிறந்தவங்களால உங்களுக்கு இந்த நேரத்தில் இழப்புகள் சார்ந்த அமைப்புகளை உருவாக்கும். இழப்புகள்ங்கிறதோட அது அது எப்படி சொல்றது, நீங்க ஒரு நம்பிக்கையான இதை நினைச்சு கொண்டு வந்திருப்பீங்க, அதை இந்த நேரத்துல அவங்களுக்கு கொடுன்னு கேட்பாங்க. வேற எதுவும் இல்லைங்க. அதாவது முக்கியமான விஷயத்த எனக்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு குழப்பத்துக்கு, அதாவது தம்பியை விட்டுலாமோ அப்படிங்கிற மாதிரியோ இல்ல அண்ணனை விட்டுருவோமோ அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு குழப்பம் உண்டாகும். வேற எதுவும் இல்லை, குழப்பத்துக்கு உள்ளாக்கி உங்களோட தொழில் பாதிக்குமே ஒழிய வேற எதுவும் நெகட்டிவா நான் சொல்ல. அதே மாதிரி வருமானம் இருக்கும். ஆயிரம் குழப்பங்கள் வந்தாலும் ஆயிரம் நெருக்கடிகள் வந்தாலும் தொழில் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு நல்லபடியா முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாம இருக்கும் மேசராசினராக இருக்கும் பட்சத்தில், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ தெரியல, ஆனா இந்த நேரத்துல புதன் சஞ்சரிக்கிறது, அதாவது புதன் பகவான் மீனராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிப்பார் பாத்தீங்களா, சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அதற்கு பின் உங்களுக்கு வேலை சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி பகை நீச்ச வீட்டிலிருந்து பகை வீட்டில் உச்ச சூரியன், தனக்கு பிடித்த கிரகமான உச்ச சூரியனோட சேர்றார். அப்படிங்கும் போது என்ன, வேலை சார்ந்த அமைப்புல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அனுகூலமான பலன் உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது படித்த படிப்பால் ஒரு வேலை, இல்ல சிறு கொஞ்சம் தூரம் போயிட்டு வர மாதிரி சிறு சிறு அலைச்சல்கள், வேலை பார்க்க, இப்ப வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படின்னா சிறு சிறு அலைச்சல்கள், வேலை பார்க்குற இடத்துல இருந்து இங்க இருந்து அங்கே போகணும், அங்க இருந்து இங்க வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு வேலை இருக்கும். அதாவது வேலை வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சொல்லலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல யார்கிட்டையும் வீண் தகராறு வச்சுக்க வேண்டாம், வீண் வாதம் வேண்டாம். வீண் வாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அது பாதிப்பு ஒழிய அவங்களுக்கு பாதிப்பு இல்லை.
அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு இந்த நேரத்துல மதிப்பு அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் உச்சபலத்துல வருவார் இந்த மாசத்துல. அப்படி உச்சபலத்துல வரும்போதுல உங்களுக்கு சகல விதத்தை ஏற்றது வாக்கு வன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும். அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்புல இருக்கிற மேசராசினராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்தில் காதல் திருமணம் கைகூடும். காதல் சார்ந்த அமைப்பு கைகூடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. பெற்றவர்கள் சம்மதத்துடன் எதா இருந்தாலும் செய்யுங்க. இந்த நேரத்துல கண்டிப்பா மேசராசினருக்கு உங்களுடைய தாயார் தான் உங்க லவ்வுக்கு எதிரியா இருப்பாங்களே ஒழிய தந்தைக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுல பிரச்சனையா வரமாட்டாரு. ஏன்னா நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறார். எங்க நீங்க பவர் லெஸ் ஆகுறீங்க? அம்மாவோட இடத்துல நீச்சமாகறீங்க. அப்படிங்கும் போது அம்மாவால உங்க லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது இயல்பு. பொதுவா எந்த பேரண்ட்ஸும் லவ் பண்றேன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கும் போதுல இந்த மாதிரி விஷயத்துக்கு கொஞ்சம் அமைதியா புதுசா. ஆனா இந்த நேரத்துல லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சா உங்களால பண்ண முடியும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி ராசியிலே உச்சமடைகிறார். அப்படிங்கிறது குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கும். ஆழ்மன எண்ணங்கள்ல இத்தனை நாள் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருப்பீங்களா, அந்த குழப்பங்கள் கூட இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், தொழில் சார்ந்த அமைப்புல சகோதர சகோதரிகளால் குழப்பம் வரும்ட்டு, அந்த குழப்பங்கள் கூட இந்த நேரத்துல தெளிவு வரும். எல்லா குழப்பத்தையும் குழப்பிக்கிட்டு தெளிவுக்கு வந்துருவீங்க. சோ இவங்கெல்லாம் இப்படித்தான், இந்த நேரம் இப்படித்தான் இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வும் தெளிவும் இந்த நேரத்துல கிடைக்கும். சரியா? அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு மட்டும் சிறிது சங்கடங்கள் ஏற்படாம பாத்துக்கோங்க. ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் வர்றது பூமி சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பை நிகழ்த்தும். அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி புதிதாக திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் புதன் பெயர்ச்சியான பின், அதாவது சித்திரை இருபத்தி மூணுக்கு பின் குழந்தை சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். காரணம் என்னன்னா ஆறாம் அதிபதி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மேசராசினருக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. காரணம் என்ன, ஆறாம் அதிபதி ராசியில ஆறாம் அதிபதி ராசியில வரும்போது என்ன ஆகும், நீங்க மருத்துவமனை போகணும். யாரால? கூட இருக்கிற சூரியனால. சூரியன் யாரு? ஐந்தாம் அதிபதி, குழந்தை சார்ந்த அமைப்பு. அப்ப குழந்தை சார்ந்த அமைப்பால நீங்க புதிதாக திருமணமானவர்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு இயல்பு. இல்ல ஆறாம் ஆறாம் அஞ்சு ஆறும் ஒண்ணு சேரும் போது என்ன ஆகும், அடி வைத்து வயிற்று சார்ந்த அமைப்புல ஒரு நல்ல விஷயம் பாசிட்டிவா சொல்லுவோம். ஏன்னா ஆறாம் இடத்த குரு பாக்குறாருல, கேதுவும் இருக்காருல, அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல குழந்தை சார்ந்த அமைப்பு தான் புதிதாக திருமணமானவர்கள் குழந்தை சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி கன்சீவா இருந்து டெலிவரி டைம்ல இருக்கவங்க ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார், ஆறாம் அதிபதி ராசியில் வரார். இந்த நேரத்துல சிசேரியன் சார்ந்த அமைப்பு தான் வரும். சுயப்பிரசவம் அதிகபட்சம் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். குரு பாக்குது ஆறாம் இடத்தை, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வச்சு வேணா சுயப்பிரசவம் சார்ந்த அமைப்பு சொல்லலாமே ஒழிய மற்றபடி பெரிய அளவுல சுயப்பிரசவம் ஆகுமாங்கிறது ஜனனகால ஜாதகத்தையும் ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி திருமண வயதினராக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பை உங்க பெற்றோர்கள் மூவ் பண்ணீங்கன்னா அது நடக்கும், எந்த பாதிப்பும் இல்லாம நடக்கும். அதாவது நல்ல முறையில உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கைகூடும், ஜனனகால ஜாதகத்தின் விதி இருந்தால் மட்டுமே. அதே மாதிரி உங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, தொழில் செய்யற இடத்திலும் சரி, உங்களுக்கு முன்னோர் இருப்பாங்க பாத்தீங்களா? அதாவது உங்களுக்கு முன்னோடியா இவங்க தான் எனக்கு வேலை வேலை பார்க்குற இடம் தான் உங்களுக்கு ஹெச்ஆர் இல்ல டீம் லீடர் இந்த மாதிரி, இல்ல மேனேஜர் இவங்க மாதிரி. அதே மாதிரி தொழில் செய்யறவங்களா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பெரிய ஆளு உங்களோட இவங்களோட சப்போர்ட் கிடைச்சா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க பாத்தீங்களா? அவங்களோட சப்போர்ட்லாம் இந்த நேரம் கிடைக்கும். ஸோ இந்த நேரத்துல நீங்க எங்கே கவனமா இருக்கணும்னா தாயார் சார்ந்த அமைப்பு, வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அத சாரி லேண்ட் ரிலேட்டட் அமைப்பு, உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளிடம் இருந்து கவனமா இருந்தாவே எல்லாமே நல்லபடியால இருக்கும். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல, புதிதாக திருமண திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பிறக்கும், அது ஆபரேஷனா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னேன் பாத்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது நீங்க தான். திருமணமான பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகம் இது. இல்ல எனக்கு திருமணம் ஆகல, நான் காலேஜ் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேக்குறீங்களா? ப்ராப்ளமா வராது. நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் கிடைச்சிருக்காது. எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் கிடைக்காம கொஞ்சம் மனசு விரக்தியா சோம்பலா என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற தன்மையில வரும். மற்றபடி நெகட்டிவா நடக்கிறதுக்கு இங்க வேலை இல்லை. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கிட்டையும் போட்டி சண்டை அப்படின்னு போக வேண்டாம். போட்டி போடுறனால நீங்க பெரிய ஆளாக போறது இல்லை. உங்களுக்கு யாராவது யாராவது உங்களை போட்டியா நினைக்கிறாங்களா, நீங்க உங்க கடமையை மட்டும் பாருங்க. தேவையில்லாத வீண் வம்பு அலைச்சல் வழக்குகளுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே இந்த மாதம் கொஞ்சம் அற்புதமான மாதம் தான். ஏன்னா சகலவித ஏற்றங்களும் கிடைக்கும், திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி ஆஹ் உங்க சொல்வாக்கு மிகும், செல்வாக்கு மிகும். அதே மாதிரி ஐடி ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி சினிமா கலைத்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, ஏன்னா பரணி நட்சத்திரம்னாவே சினிமா கலைத்துறை இந்த ஆடம்பர பிரியர்கள் இவங்க தான். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அற்புதமா வாழ்க்கை நகரும், சூப்பரா இருக்கும். ஏன்னா ராசியில உச்ச சூரியன். உங்களுக்கு தேவை என்னன்னா உங்களை நாலு பேர் மதிக்கணும். சூரியன்கிற கிரகம் தான் மதிப்பு மரியாதையை கொடுக்குற கிரகம். மதிப்பு மரியாதைங்கிறதோட அந்த மதிப்பு மரியாதைங்கிறதோட சூரியன்கிறதோட அந்த அதிகாரம், அதிகாரத்தால மதிப்பு மரியாதை வாங்குறதுங்கிறது சூரியன் தான். அது உங்க ராசியில வரனால உங்களுக்கு அது நல்ல நிலையிலே வேலை செய்யும். மாசத்துல நடு பத்து நாட்கள்னு சொல்ல பத்துல இருந்து இருபது தேதிக்குள்ள வீணா வண்டி வாகனத்துல வேகமா போக வேண்டாம், ரேசிங் விட வேண்டாம். அதாவது இடையில அந்த பத்து நாள் சொல்றேன் பாத்தீங்களா, அந்த பத்து நாள். அதே மாதிரி அதிகமா கூட்டம் சேர்ற இடத்துலயும் அந்த பத்து நாள் திருவிழா கோயில் திருவிழாவா இருக்கா, ஒண்ணு சித்திரை பத்துக்கு முன்னாடி போங்க, இல்லையா சித்திரை இருபதுக்கு அப்புறம் போங்க. இந்த இடையில உள்ள பத்து நாள் நீங்க போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா தேவையில்லாத வீண் வம்புகளையும் வழக்குகளையும் பிரச்சனைகளையும் மாற்றமாய் சூழ்நிலை நடக்கும். அதனால கவனமா இருங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே இது ஒரு அற்புதமான மாதம். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இப்ப யூடியூப்ல பேசுறேன் பாத்தீங்களா, நான் இந்த மாதிரி யூடியூபர்ஸா இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் முக்கியமா தொழில்துறையில நல்ல வேலையாட்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடப்பாங்க. தொழில்துறையை பொறுத்தவரையும் நல்ல வேலையாட்கள், பணியாட்களால ஒரு ஆதாயம், அதே மாதிரி ஒரு முன்னேற்றம், புதுசு புதுசா வளர்ச்சி, எப்படியெல்லாம் முன்னேறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு. அதாவது தொழிலை பொறுத்தவரையும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பர். அதே மாதிரி பிள்ளைகளால் பேர் எடுக்கிற நேரமும் இது. அதே மாதிரி இந்த லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கும், பெத்தவங்க சம்மதத்தோட பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்கன்னா, அதுவும் நீங்க சோ எல்லா வகையிலும் ஏற்றம். எங்கே கவனமா இருக்கணும்னா நாற்பது வயதவர் கடந்த மேசராசினர் கார்த்திகை நட்சத்திரம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட பிறந்தவங்கள்ட்ட கவனமா இருங்க, லேண்ட் ரிலேட்டட்ல கவனமா இருங்க, தாயாரோட உடல்நிலையில கவனமா இருங்க. இந்த மூணு விஷயத்த மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கிட்டாவே போதும், மத்த எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.